தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Donald Trump ஒரு வழியா பொறுமையை இழந்துட்டாருங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் ரஷ்யாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், யுக்ரைனுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு தலைவன் வேற ரகத்தில் அலைஞ்சிட்டு இருந்தார்ல. ஆனால் கடைசியில் இப்போது அவரே மனசை மாற்றிக்கிட்டார். இது வரைக்கும் ரஷ்யா சார்ந்து எந்த நாட்டு தலைவரும் எடுக்காத முடிவை அவர் எடுத்து வச்சிருக்காருங்க. இல்லை ரஷ்யா கடுப்பாக என்ன தெரியுமா பண்ணியிருக்கு, அணு ஆயுதம் சார்ந்த போர் உத்திகளை ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ரஷ்யாவோட பெரிய ரெவென்யூ பலமே என்னங்க, ஆயில் தான், அதுக்கப்புறம் கேஸ் தான். இதை வச்சு தான் விற்று விற்று காசு பார்த்து அது மூலமாக நாட்டோட பொருளாதாரம் இருக்குல்ல, அதை மேலே கொண்டு போயிட்டு இருக்காங்க. யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட்ல அவங்க கை மேலே இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவரு கரெக்டாக அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. நாம எப்படியாவது இந்த ஆயில் அண்ட் கேஸுக்கு மட்டும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டோம், ரஷ்யாவுக்கு ரெவன்யூ சோர்ஸே இல்லை, அதுக்கப்புறம் நம்ம சொல்கிற டீலில் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இதில் எங்கே திரும்ப டார்கெட் பண்ணியிருக்காப்புல, ரஷ்யாவோட ரெண்டு பெரிய நிறுவனங்கள், ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ரன்னு, இன்னொன்று ப்ரைவேட்டு. ஒரு கம்பெனி பேர் ராஸ்நெஃப்ட், இன்னொரு கம்பெனி பேர் லூகாயில். இந்த ரெண்டு கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட ஆயில் ஜெயின்ட்ஸ்னு பேர் வாங்கின கம்பெனிஸ். அதாவது ரஷ்யாவோட ஒட்டுமொத்த ஆயில் ப்ரொடக்ஷன் இருக்குல்ல, இதில் முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கம்பெனிஸ் தான். அப்பேற்பட்ட கீ கம்பெனிஸ். இந்த கம்பெனிஸில் இந்த ராஸ்நெஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க தான் ரஷ்யாவோட ஆயில் அவுட்புட்டில் கிட்டத்தட்ட பாதிக்கு வரைக்கும் கொடுக்குறாங்களே. அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரஷ்யாவில் ஒட்டுமொத்தமாக இந்த ஆயில் அவுட்புட் நடக்குதுன்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குறது இந்த கம்பெனி. இது கூட சேர்ந்து லூக் ஆயில் இருக்கு பாருங்க, அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக டொமஸ்டிக் சப்ளை இருக்குல்ல, இதுக்காக இருக்கட்டும், எக்ஸ்போர்ட்ஸ்க்காக இருக்கட்டும், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதா இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஆயில் அப்படின்றது இவங்க கிட்ட இருந்தால் அதிகமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. அப்பே ஏற்பட்ட அந்த ரெண்டு கம்பெனிஸும் ட்ரம்ப்போட கண்ணை உறுத்தாமையாக இருக்கும். ட்ரம்ப் இப்போ என்ன பண்ணியிருக்காரு, தடைகளை விதிச்சிருக்காருங்க. அந்த ரெண்டு கம்பெனிஸ் மேலே முத முறையாக தடைகளை விதிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிற்பாடு ரஷ்யாவோட ஆயிலை டார்கெட் பண்ணி தடையை கொண்டே வரல. ஃபார் the first time இப்போ அந்த தடையும் கொண்டு வந்துட்டாப்ல. ரஷ்யாவோட எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் பேரல் அளவுக்கு அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க உலக நாடுகளுக்கு. நம்ம இந்தியா உட்பட இதே மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ட்ரம்ப்போட டார்கெட்டே இதுதான். நாம் இந்த ரெண்டு கம்பெனிஸை மட்டும் தொட்டோம், சாங்ஷன்ஸை போட்டோம், ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யாவோட ஆயில் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் காலி ஆகிடும். மிச்சம் ஃபிஃப்டி பர்சன்ட்டை மற்ற கம்பெனிஸ் வச்சு அவங்க பொழைச்சி ஓட்டிப்பாங்க. நம்ம கொஞ்ச நாள் அதுலேயும் கை வைப்போன்னு மனுஷன் ஒரு பெரிய முடிவு எடுத்துட்டாருங்க. ஆக்சுவலாக இது ரெண்டு வகையில் நடக்க போகுது இந்த சாங்ஷன் அப்படின்றது. இதில் முதல் வகை பார்த்தீங்கன்னா டைரக்ட் சாங்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நேரடியாக தடைகளை விதிக்கிறது. இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த ராஸ்நெஃப்ட், லூக் ஆயில், இந்த ரெண்டு கம்பெனிஸோட அசெட்ஸ் இருக்குல்ல அமெரிக்காவில், அது எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ண போகிறாங்க இப்போ. இது பத்தாதுன்னு அமெரிக்க குடிமகன் யாருமே இந்த கம்பெனிஸ் கூட டைஅப் வச்சிருக்கவே கூடாது, பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்றாங்க. இண்டிவிஜுவல் மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற எந்த கம்பெனியாவனா இருக்கட்டும், அந்த ரெண்டு ரஷ்யன் கம்பெனிஸ் கூட பிஸ்னஸே வச்சுக்கூடாது. நாங்கள் இந்த விஷயத்த சொல்லியே அவனை யாராச்சும் இங்கே இதை மீறினீங்க, உங்கள் மேலாம் லீகலாக ஆக்ஷன் எடுப்போம்ப்பா, கம்பி என்ன வேண்டியது இருக்கும் பரவாயில்லையா அப்படின்ற ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க அமெரிக்க அரசு. இப்போ ஏற்பட்ட விஷயத்தை இப்போ பண்ணியிருக்கு. இதுதான் டைரக்ட் சாங்ஷன்ஸ் சொல்லியிருந்தேன். ரெண்டாவதா செகண்டரி சாங்ஷன்ஸ், அதாவது அமெரிக்காக்குள்ளே இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணால் என்ன ஆகும், அது டைரக்டில் வந்துச்சு. செகண்டரி என்னன்னா வேற எதுவும் கிடையாது, நம்மள மாதிரி பல நாடுகள் எல்லாரும் டார்கெட் பண்ணி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. அதாவது இந்த வெளிநாடுகளை சேர்ந்த வங்கிகள்லாம் இருக்குல்ல, அவங்களா இருக்கட்டும், இன்சூரன்ஸ் கம்பெனிஸாக இருக்கட்டும், இது எதுவுமே மாமன ரஷ்யாவோட ஆயில் பர்ச்சேஸ் சார்ந்து யாரும் ஃபினான்ஷியல் ஹெல்ப்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் மேலாம் என்ன பண்ணுவாங்க, பெரிய பெரிய பிராண்ட்லாம் ஒரு பேங்க்கு கிட்ட கடன் வாங்குவாங்க, அந்த பணத்தை கொண்டு போய் ரஷ்யாவில் கட்டி அங்கே ஆயிலை வாங்கிட்டு வருவாங்க, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இது போல் எந்த ஒரு பேங்க்கு ரஷ்யா ஆயில் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தாலும் மவன பேங்க் எங்களோட குறி, இன்சூரன்ஸ் கம்பெனி எதனா கொடுக்குறீங்களா காசு, மவனை நீங்களே எங்களோட குறி, ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் எதனா இருக்கா அவங்க எதனா காசு கொடுக்குறீங்களா, மவனை நீங்களே எங்களோட குறி அப்படின்ட்டு அமெரிக்காவோட இந்த சாங்ஷன்ஸ் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு. ஒருவேளை எந்த நாட்டோட மத்திய வங்கியோ, அதான் நம்ம நாட்டில் ஆர்பிஐ இருக்குல்ல, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இது மாதிரி உலக நாடுகளில் மத்திய வங்கிகள் இருக்குல்ல, அவங்க அமெரிக்காவோட இந்த சாங்ஷன்ஸை மீறி ரஷ்யன் ஆயில் வாங்குறதுக்கு எதனா காசு கொடுத்து உதவி பண்ணாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. அவங்களையே நாங்கள் சாங்ஷன்ஸ் லிஸ்ட்டில் கொண்டு வருவோம், ரஷ்யாவை நாங்கள் எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களையும் அடிப்போம்னு சொல்லியிருக்கு. இதுதான் செகண்டரி சாங்ஷன்ஸ் லிஸ்ட்டில் வருது. ஒன்றா ரெண்டாங்க, இது வரைக்கும் அமெரிக்கா ரஷ்யா மேலே மட்டுமே ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட சாங்ஷன்ஸை போட்டிருக்கு. இதில் ஒரு தடையை கொண்டு வந்தாலே ஒரு நாடு உருக்குலைஞ்சு போயிடும். ஆனால் ரஷ்யா இவ்வளோ தடைகளை வாங்கிட்டு இன்னும் மேலே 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 வந்து அமெரிக்கா முறைச்சிக்கிட்டு இருக்குன்னா சாதாரண விஷயமே இல்லை இதெல்லாம். ஆக்சுவலாக இந்த ஏழாயிரம் சாங்ஷன்ஸில் இருந்து இப்போ ட்ரம்ப் போட்டிருக்க இந்த ஒரு சாங்ஷன் எதில் திரும்ப வேறுபடுது? ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த சாங்ஷனை ரஷ்யா மேலே கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஏன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக போகிறேன்னு காமிச்ச ஆள் அவர் ட்ரம்ப் Putin கூட. அலாஸ்கா சம்மிட்லாம் நடந்துச்சுல, நல்லா ஆற தழுவி ஒரே காரில் ட்ராவல்லாம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? ஸோ அப்பேற்பட்டவர் இப்போ முத முறை ரஷ்யா மேலே சாங்ஷனை போட்டிருக்காரு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ரஷ்யன் ஆயில் மேலே இது வரைக்கும் சாங்ஷனை போட்டதே கிடையாது. For the first time America இந்த வேலையை பார்த்து விட்டுருக்கு. இப்போ இது மூலமாக என்ன தெரியுமா தாக்கம் ஏற்படும்? ஜென்ரலான விஷயம் தான், அடிக்கடி சொல்லுவோம் பாருங்க, ஒரு பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்க இருக்க விலையும் அதிகமாக ஏறும்னு சொல்லியிருக்கல, அது நடக்கும். இப்போ ரஷ்யாவோட ஆயில் அப்படின்றது மார்க்கெட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாமே போயிடுச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இருக்கிற எண்ணெயை வச்சு தான் ஃபுல்லாக அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அங்கே ரஷ்யாக்குள்ளே லோக்கல் டொமஸ்டிக்குள்ளே எதுவுமே பண்ண முடியாது இந்த சாங்ஷன்லாம். ஆனால் எக்ஸ்போர்ட்டில் தான் பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ ஆயில் கம்மியாக இருக்கும், கஸ்டமர்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் மேலே வரும். அதிக காசை கொடுத்து இந்த இறக்குமதியாளர்களை வாங்குறாங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் அந்த காசு எங்கே வந்து விடிங்க? கடைசியில் பெட்ரோல் டீசல் அடிப்பீங்க பாருங்க வண்டிக்கு, அங்கே வந்து தலையில் விடியும். அப்படி ஒரு முடிச்சு இப்போ ஏற்பட்டிருக்கு. ரஷ்யா செம்ம அப்செட்டு. அவங்க என்ன தெரியுமா இப்போ ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க?
இதை நாங்கள் ரொம்ப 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 வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதோ யுக்ரைன் வார நிறுத்துறது சம்மந்தமாக நெகோஷியேட்லாம் பண்ண போறீங்கன்னு நினச்சோம், அதுக்கான ப்ராக்ரஸ் தான் போயிட்டுருக்குன்னு நினச்சோம். ஆனால் நீங்கள் இப்போ பார்த்துருக்க வேலை இருக்குல்ல, எங்களோட ரெண்டு கம்பெனி சார்ந்து டார்கெட் பண்ணி இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கீங்களே, இது நெகோசியேஷனே ஃபுல்லாக காலி பண்ணுறோங்க, அதுக்கான சிக்னல் தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. யாரை? அமெரிக்கா டார்கெட் பண்ணி சொல்லியிருக்கு. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணி தொலைச்சிக்கிங்க, ஆனால் ரஷ்யாவோட ரிசல்ட் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி எப்படி ரிசல்ட் நாங்கள் அறுவடை பண்ணோமோ அதே போல் இதுக்கப்புறமா பண்ணுவோம், நீ என்ன தடை வேணாலும் போட்டுக்கோ, எங்களுக்கால இஷ்யூவே இல்லை அப்படின்றாங்க. ரஷ்யா சொல்கிற மாதிரி உண்மையிலேயே இஷ்யூ இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல முடியாது மக்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த சாங்ஷன்ஸ்லாம் வேற. இப்போ ரஷ்யாவோட ஆயில் ப்ரொடக்ஷனில் முதுகெலும்பாக இருக்க ரெண்டு கம்பெனிஸ் அவங்க கை வச்சிருக்காங்க அமெரிக்கன்ஸ்னா, இதுக்கப்புறம் ரஷ்யாவில் தாக்கம்ன்றது நெகட்டிவாக ஏற்பட தான் செய்யும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஜெலன்ஸ்கி இப்போதைக்கு உலகத்திலேயே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்க ஆள்னா இவர் தான் சொல்லணும். ஏன்னா இவர் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தாரு, ஏங்க ரஷ்யா மேலே சாங்ஷன்ஸை போடுங்க, அமெரிக்கா எதனா பண்ணாதான் மற்ற நாடுகளை ஃபாலோ பண்ணாதுன்னு சொல்லிட்டு இருந்தார்ல. சந்தோஷமா இருக்காரு. என்ன சொல்றாப்புல, செம்ம டிசிஷன் ட்ரம்ப் எடுத்த முடிவுகள்லேயே நாம உருப்படியான முடிவுன்னு சொல்லலாம், அவரை சொல்ல முடியாதுல்ல. நல்ல முடிவு, இந்த முடிவு தான் நல்ல சிக்னல்ப்பா. எதுக்கு? அமெரிக்கா பார்த்து மற்ற நாடுகளும் ரஷ்யாவை பொழந்து கட்டும் இனிமேல் சாங்ஷன்ஸ்னால. ஸோ அதுக்கான ஒரு நல்ல வழிகாட்டல் முடிவாக தான் இதை நான் பார்க்குறேன். எல்லா நாடுகளுமே அமெரிக்கா கூட இணையுங்க, நீங்களும் அமெரிக்கா மாதிரி சாங்ஷன்ஸ் மேலே சாங்ஷன்ஸாக ரஷ்யா மேலே போடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாம Putin கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, போரை நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு, அவரே நிறுத்திடுவார். அப்பேற்பட்ட இக்கட்டான நிலைக்கு Putin ஐ கொண்டு வந்துட முடியும். ஸோ எல்லாரும் அமெரிக்கா ஃபாலோ பண்ணுங்கன்னு அவர் ஒரு பக்கம் ப்ராப்பகண்டாவாக ஆரம்பிச்சிட்டாரு. சரி, அமெரிக்கா இந்த வேலையை பார்த்துருச்சு, ரஷ்யா கடுப்பாயிடுச்சு, யுக்ரைன் கொண்டாட்டத்தில் இருக்கு, அடுத்து யூரோப்பு, இவங்க தானே இப்போ நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் தங்களோட பங்குக்கு ரஷ்யாவை கோவப்படுத்துகிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, சூட்டோட சூடா ரஷ்யா மேலே இவங்களும் சாங்ஷன்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எதை தெரியுமா டார்கெட் பண்ணியிருக்காங்க? ரஷ்யாவோட எனர்ஜி, ரஷ்யாவோட பேங்க்ஸு, ரஷ்யாவோட கிரிப்டோஸ், இது எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி சாங்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஓன்ட் இந்த ராஸ்னெஃப்ட் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை ட்ரம்ப் டார்கெட் பண்ண ரெண்டு கம்பெனிஸில் ஸ்டேட் ரன் கம்பெனி தான் இந்த ராஸ்னெஃப்ட். இதை மெயினாக டார்கெட் பண்ணியிருக்காங்க யூரோப்பு வேறு. ஸோ ஒரு நேரத்தில் அமெரிக்கான் டார்கெட் பண்ணியிருக்கு, யூரோப்பும் டார்கெட் பண்ணியிருக்கு. இவ்வளோ தூரம் பண்ண யூரோப்பு இந்த பிரைவேட் கம்பெனி சொன்ன பாருங்க, லூக் ஆயில், அதை தொடவே இல்லைங்க. அமெரிக்கா பண்ண விஷயம் அதை அப்படியே யூரோப் ஃபாலோ பண்ணுதுன்னா எதுக்காக ஸ்டேட் ரன் கம்பெனி மட்டும் கை வச்சுட்டு இது மேலே சாங்ஷன்ஸை போடாமல் இருக்காங்க லூக் ஆயில் மேலே? இதுதான் புரியாத புதிராக இருக்குது. ஒருவேளை அதோட கஸ்டமராக இருப்பாங்களோ இல்லையோ தெரியல யூரோப்பில். ஏன்னா அவங்க எவ்வளோ பிரச்சனை நடுவில் ரஷ்யா கிட்ட ஃபுல்லாக ட்ரேட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க யூரோப்பில். அவங்கள இதெல்லாம் மாற்றிலாம் சொல்ல முடியாது, ரைட்டு. ஸோ வெஸ்ட் இருக்குல்ல, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் அவங்க இந்த எனர்ஜி இருக்குது பாருங்க, இதை வச்சு ரஷ்யாவை கார்னர் பண்ணுற வேலையில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வார் ஃபீல்டு என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு இன்னொரு பக்கம் யுக்ரைனில், யுக்ரைன் ஃபோர்ஸை சேர்ந்தவங்களாம் ரஷ்யா சார்ந்து எதை திரும்ப மெயின் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க? ரஷ்யாவில் ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் இருக்கு பாருங்க, அதை டார்கெட் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரஷ்ய ராணுவம் யுக்ரைன் சோல்ஜர்ஸை பார்த்தாலே ஓட விடுறாங்க. அவங்க உயிர் எடுக்கிறதா குறியா வச்சிருக்காங்க, நிலத்தை பிடிக்கணுன்றது தான். இன்னொரு பக்கம் யுக்ரைன் சோல்ஜர்ஸ் கொடுத்துருக்க டாஸ்க்கு, ரஷ்யாவில் எங்கெங்கெல்லாம் எண்ணெய் உருவாக்குறாங்க அந்த இடத்த ஃபுல்லாச்சு காலி பண்ணுங்க அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா மக்களே, உலகம் முழுக்க எல்லாரும் சேர்ந்து எந்த ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணாங்க ரஷ்யா கிட்டன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வரைக்கும் ரஷ்யாவோட ஆயில் ஃபெசிலிட்டி இருக்குல்ல, அது ஏற்கனவே யுக்ரைன் அடிச்சிருச்சு. ஓகேவா, ஏற்கனவே அடிச்சிருச்சு இது வரைக்கும் அந்த கான்ஃப்ளிக்ட்ல. இன்னும் அவங்களோட நோக்கன்றது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பாதிக்கு பாதியாவது இந்த ரஷ்யா ஆயில் ப்ரொடக்ஷன்ல கை வச்சிடணும். இதை முழு மூச்சா வச்சுக்கிட்டு தான் பேட்டில் ஃபீல்டில் வேற அவங்க முன்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் மற்ற நாடுகள்லாம் இது போல ஒரு விஷயத்த ஒரே நேரத்தில் ஃபேஸ் பண்ணான்னு சத்தியமாக தாங்க மாட்டாங்க. ஆனால் ரஷ்யாவை இருக்கவே அதை இப்போ தாங்கிட்டு இருக்கு. ரஷ்யா இப்போ செம்ம அப்செட்ல இருக்கான்னு சொன்னல, அதை எப்படி திரும்ப வெளிப்படுத்தியிருக்காங்க? ஆக்சுவலாக அது சார்ந்த உத்தரவு பிறப்பிக்கும் போதெல்லாம் Putin ஓட பாடி லாங்குவேஜ் நீங்கள் பார்க்கணும். அந்த மனுஷன் சைன் போடுறதே ஒரு ஆளை வெட்டி சாய்க்கிற மாதிரி இருக்குங்க. அப்படி சைன் போட்டுட்டு இருக்காரு கோவத்தில் பல்ல கடிச்சுக்கிட்டு. என்ன தெரியுமா விஷயம் அந்த சைனுக்கு அப்புறம் நடந்துச்சு? ஸ்ட்ராட்டஜிக் நியூக்ளியர் ட்ரில்ல ரஷ்யா கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எப்பப்பெல்லாம் நிலைமை கையை மீறி போக ஆரம்பிக்குதோ அப்பப்பெல்லாம் ரஷ்யா அணு ஆயுதம் சார்ந்த ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிப்பாங்களே, அதை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா வாய் அடைக்கணும்னா இது ஒன்று மட்டும்தான் ஒரே ஒரு வழி, வேற வழியே இல்லைன்றதை Putin தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்காப்புல. அதான் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டுங்க மக்களே. இதை சார்ந்து உலகம் அணு ஆயுத போரை ஃபேஸ் பண்ணால் எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படும்ன்றது உங்களுக்கு கிளியர் கட்டாக அந்த ட்ரில்லிலே புரிஞ்சிடும். இதெல்லாம் இந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் ஃபயர் பண்ணி டெஸ்ட் ஃபயர் பண்ணி ஒரு வழி ஆகிட்டாங்க. இந்த காட்சிகளை பாருங்களேன் மக்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ட்ரம்ப்போட இந்த மூவ் இருக்குல்ல, ரஷ்யாவோட ரெண்டு பிரதான கம்பெனிஸை டார்கெட் பண்ண இந்த மூவ், இதனால உலகிற்கே ஆபத்து ஏற்படும் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா Putin உக்கு சரியான பாடத்தை ட்ரம்ப் புகட்ட ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எந்த ஒரு ஆக்ஷனுக்கும் ரியாக்ஷன் ஒன்று இருக்குல்ல, அதையும் மைண்டில் வச்சு இந்த கேள்விக்கான பதிலை சொல்லுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.